ஹாய் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு முட்டம் கடற்கரைக்கு வந்திருக்கோம். முட்டம் பாருங்கள், இதான் முட்டம் பீச்சு, முட்டம் பார்க்கு வந்திருக்கோம். இந்த இடம் என்ன இடம்னு சொன்னால், முட்டம் சத்யராஜ் கடலோர கவிதைகள் படம் ஷூட்டிங் நடந்தது தெரியுமா? சத்யராஜ் ஐயா மொத படம் இங்கே தான் ஷூட்டிங். கடலோர கவிதைகள் இந்த இடத்துல தான் நான் காணிச்சு தர்றேன். எந்த இடத்துல தான் இது ஒரு இப்போ ஒரு ஷூட்டிங் பிளேஸ் போலேயும் பார்க்கு போலேயும் ஆயிடுச்சு. காட்டி தர்றேன் பாருங்கள். இதுதான் இந்த இடங்கள். முட்டம் பீச்சு. இந்த இடத்துல எல்லாம் தான் சத்யராஜிக்கு படம் ஷூட்டிங் ஆனது. கடலோர கவிதைகள், இந்த பாடல் சீனெல்லாம் இருக்குல்ல, இந்த இடம் தான். அம்படம் பாறைகளாக இருக்கும். உள்ளே போக போக காணிச்சு தரேன் பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் அந்த கடற்கரையில் உள்ள பாறைகள் தான். பார்க்க நல்லா இருக்கும். வந்தால் வாங்க, இந்த இடத்த வந்து பார்க்காம போகாதுங்க. நல்லா இதாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் நிற்க இடம் எல்லாம் கடல் இருந்த ஏரியா தான்.
அப்போ நாய் மட்டும் ரொம்ப நீளத்து.
இதெல்லாம் பாறை.
ஓடியா ஓடியா, மீன் மீன்.
இதில் தான் சத்யராஜ் படம் ஷூட்டிங் நடந்தது. அவருக்கு மொத படம் கதாநாயகனாட்டு நடித்த படம் கடலோர கவிதைகள் நடம். அந்த ஆலயம் அண்ணா இருக்கு தெரியுதா? ஒரு சின்னதாக தெரியுது ஆலயம். அதான் அந்த ஆலயத்தில் வச்சு தான் இது நடக்கும். அவர் மணி அடிக்க கோயில். இதெல்லாம் இதில் தான் நிறைய படம் ஷூட்டிங் நடந்தது. என்ன படம்னெல்லாம் பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லலாம். என்ன படம் எல்லாம் தெரியுமா? விஜய் படம் எல்லாம் இங்கே நிறைய ஷூட்டிங் நடந்தது. வந்தீங்களா மக்களே? இதில் என்னென்ன படம் ஷூட்டிங் நடந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் எல்லாம் நிறைய ஷூட்டிங், நிறைய விஜய், நிறைய பேர் இதில் தான் ஷூட்டிங் நடந்தது. என்னென்ன படம்னு உள்ளதை கமெண்ட்ஸில் சொல்லலாம். முட்டம் சின்ன பத்தாஸ் முட்டம்.
பார்த்துடுங்க. இதான் பூவே உனக்காக, விஜய்க்கு பூவே உனக்காக, லவ் டுடே, இந்த மாதிரி நிறைய படங்கள் இந்த இடத்துல தான் ஷூட்டிங் நடந்த ஷூட்டிங் பிளேஸு முட்டம். பாருங்கள், இப்போ மத்தியானம் வேளைனால வெயில் தெரியலை, இல்லைன்னா சூப்பராக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த இடத்துக்கு வாங்க. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இது. இப்போ ஆக்கியிருக்காங்க. மேலே பாருங்கள், இதில் எல்லாம் ஆட்கள் இருந்து அங்கே பயங்கர கூட்டமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கூட்டம் குறைவு. வந்து பாருங்கள் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் பண்ணுங்க. பாய், மீண்டும் சந்திப்போம். பாய். முட்டம் சின்னப்பதாஸ் கடலோர கவிதைகள்.